Hi friends, welcome to Prakiga audio novel. கதையின் பெயர் அழகிய அசுரா. திவாகர் கோபமடைந்து அப்படியே சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்திருக்க அவனுக்கு பழைய நினைவுகள் அனைத்தும் தன் கண்முன்னே வந்தது. அதை எதிர்கொள்ளவும் முடியாமல் அதிலிருந்து விட்டு வெளியில் வரவும் முடியாமல் தவித்தான். பின்பு அவன் அழுது கொண்டே தன் கண்களை மெதுவாக மூடினான். ஐயோ திவாகர், இங்க பாரேன். ஏய் உன்னதான். சொல்லுடி, இந்த சாரியில நான் எப்படி இருக்கேன்? அழகா இருக்கேனா? உனக்கு என்ன தேவதை மாதிரி இருக்க, எப்ப பாரு இதே டயலாக் தான் சொல்லுவியா, வேற ஏதாவது சொல்ல மாட்டியா? ஏய் வாலு, என்ன சொல்லணுங்கிறப்ப நீ ஒன்னும் சொல்ல வேணாம், போ நான் போறேன் என்று எழுந்ததும், ஏய் எங்கடி போற? எங்கேயாச்சும் போறேன் என்றதும், நீ எங்கேயும் போகக்கூடாது, என் பக்கத்துல தான் இருக்கணும் என்று அவளை இறுக கட்டி அணைத்து கொண்டான் திவாகர். ஹலோ திவாகர், இதெல்லாம் இப்போ இல்ல, கல்யாணத்துக்கு அப்புறம்தான். இப்ப என்ன விடுறீங்களா? எனக்கு வேலை இருக்கு என்று கூறிக்கொண்டு அவனிடமிருந்து விலகி ஓடினாள் பிரியா. சரி பிரியா, நான் கிளம்புறேன், நீ பார்த்து பத்திரமா இரு என்று கூறிவிட்டு அவ்விடத்தை விட்டு நகர முற்படும் போது திடீரென பிரியாவோ ஓடி வந்து திவாகரை இறுக கட்டி அணைத்து கொண்டாள். யாரோ என்னைய விடுங்க விடுங்கன்னு என்னை விட்டுட்டு ஓடுனாங்க, இப்ப என்னவா என்று திவாகர் சொன்னதும் பிரியாவிற்கு சிரிப்பு வந்தது. இருவரும் கலகலவென அந்த ரூமே அதிரும்படி சிரித்தனர். பின்பு அந்த சிரிப்பு சத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வர திவாகரோ மெல்ல மெல்ல தன் கண்களை திறந்தான். அப்பொழுது அவனின் கண்களோ இரத்த சிவப்பு நிறத்தில் சிவந்திருந்தது. பின்பு தன் முகத்தை கண்ணாடியில் பார்த்தான். பார்த்துவிட்டு மிகவும் மன உளைச்சலில் அவ்விடத்தை விட்டு நகர்ந்து தனது கார் சாவியை எடுத்துக்கொண்டு கீழே இறங்கி வந்து கொண்டிருக்கும் போது அவனின் அம்மாவோ கீழே அவனுக்காக காத்து கொண்டிருந்தாள். திவாகர், திவாகர், இந்தாப்பா உனக்கு பிடிச்ச பாயாசம் என்றதும் அதை தன் கையில் வாங்கிய அவனோ, இன்னைக்கு என்னம்மா விசேஷம், என்னப்பா இப்படி கேட்டுட்ட, இன்னைக்கு உன்னோட பிறந்தநாள்பா என்றதும் அவனோ அப்படியே ஆழ்ந்த சிந்தனையில் ஒரே இடத்தை பார்த்து கொண்டிருக்க அப்பொழுது அவன் கண்முன்னே, ஹாப்பி பர்த்டே திவாகர், நீ எப்பயும் போல ஹாப்பியா இருக்கணும், நான் தான் எப்பயுமே உன்னோட பிறந்த நாளுக்கு ஃபர்ஸ்ட் விஷஸ் என்னோடதான் இருக்கும், அதை மட்டும் நீ யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் என்று அந்த வார்த்தை அவன் காதுகளில் ஒலித்தது. இந்த நினைவு வந்து சென்றதும் தன் கண்களில் கண்ணீர் அவனை அறியாமலேயே வர அதை அறிந்த அவனின் அம்மாவும், என்னப்பா திவாகர், ஏப்பா உடம்பு முடியலையா, முகமே சரியில்லையே என்றதும், இல்லம்மா நான் நல்லா தான் இருக்கேன், அப்புறம் ஏன்பா கண்ணெல்லாம் கலங்குது என்றதும் தன் அம்மாவின் இரு கைகளையும் இறுக பிடித்து அவனோ, அம்மா ஒரு கொஞ்ச நேரம் உன் மடியில படுத்துக்கிட்டா என்று கேட்டதும், என்னப்பா இப்படி கேட்டுட்ட, வா வந்து படுத்துக்கோ என்றதும் தன் அம்மாவின் மடியில் படுத்த அடுத்த கணம் அவனை அறியாமல் கண்ணீர் பீறிட்டு வந்தது. தன் கண்ணீரை அம்மாவிற்கு தெரியாமல் துடைத்த அவனோ சிறிது நேரம் கழித்து, ரொம்ப தேங்க்ஸ்மா. எதுக்குப்பா உன் மடியில படுக்க வச்சதுக்கு? என்னப்பா பேசுற, உனக்கு உரிமை இல்லையா?
என் மடியில படுக்க? நீ என் உயிர் கண்ணா, நீ எப்ப வேணாலும் என் மடியில வந்து படுத்துக்கோ. நீ சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும்பா. சரிம்மா. அம்மா சொல்லு திவாகர், சாயந்தரம் வெளியே எங்கேயாச்சும் போலாமா? ஓ போலாமே. சரிம்மா, நான் ஆஃபீஸ்ல இருந்து கிளம்புறப்ப உனக்கு ஃபோன் பண்றேன், ரெடியா இரு போலாம். சரிப்பா, நான் வரேன் என்றதும் பதிலுக்கு அவனின் அம்மாமோ பார்த்து போ என்று திவாகரை வழி அனுப்பி வைத்துவிட்டு தன் வேலைகளில் மும்மரமானார் வெண்ணிலா. காரில் பயணித்துக் கொண்டிருந்த போது திடீரென டிராபிக் ஏற்பட அந்நேரம் பார்த்து திவாகரிடம் யாசகம் வேண்டி ஒரு சில குழந்தைகள் வந்து நின்றனர். அவர்களிடம் திவாகர் பேச ஆரம்பித்தான். ஏன் தம்பி படிக்க போகலையா? இல்லைண்ணா. ஏண்டா படிக்க பிடிக்கலையா? அப்படியெல்லாம் இல்லைண்ணா. பின்ன குடும்ப கஷ்டம். யாருக்குடா கஷ்டம் இல்லாம இருக்கு, படிக்கணும்ல. நீங்க சொல்றது கரெக்ட் தானா? ஆனா எங்க அப்பாவோ உடம்பு முடியாதவங்க. இதோ இவங்க எல்லாம் என்ன நம்பிதான் இருக்காங்க. அப்பாவுக்கு கை கால் வராமல் போனதுக்கு அப்புறம் எங்க அம்மா வேறொரு ஆளோட ஓடி போயிருச்சு. இந்த புள்ள அப்ப கை குழந்தை, என்ன பண்ண முடியும்? அதனால அப்பவே நான் என் படிப்பை விட்டுட்டு இவங்களுக்காக தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அப்படி இருக்கிறப்ப நான் எங்க படிக்கிறது? அன்னன்னைக்கு இந்த மாதிரி டிராஃபிக்ல உங்களாட்டம் ஏதோ உதவி செய்யறவங்க கொஞ்சம் கொடுப்பாங்க, அதை வச்சு அன்னன்னைக்கு சாப்பிட்டுட்டு இருக்கோம் என்றதும் திவாகர் தன்னிடமிருந்து அமௌண்ட் எடுத்து அந்த பையனிடம் கொடுத்தான். ஐயோ அண்ணா, இவ்வளோ பணம் எனக்கு வேணாம். பரவாயில்ல புடிப்பா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா என்று கூறி அந்த பையன் திவாகரின் கையில் இருந்த பணத்தை வாங்கி வைத்து கொண்டான். சரி, படிக்க வச்சா படிப்பியா என்றதும், அண்ணா அது வந்து சொல்லுப்பா, உனக்கு என்ன வீட்டுக்கு தேவையானது மாசம் மாசம் வீட்டுக்கு வந்துடும், படி என்றதும் அதற்கு அந்த பையனும், எனக்கு இதுக்கு மேலே படிப்பெல்லாம் ஏறாதுண்ணா, வேணா என் தம்பி தங்கச்சியை படிக்க வைக்கிறீங்களா என்றதும் சரி என்று கூறிவிட்டு தனது பாக்கெட்டிலிருந்து அவனின் விசிட்டிங் கார்டை எடுத்து அந்த தம்பியிடம் கொடுக்க, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, உனக்கு என்ன உதவினாலும் கேளு என்று கூறிவிட்டு அவ்விடத்தை விட்டு நகர்ந்தான் திவாகர். காரில் பயணித்துக் கொண்டிருந்த போது அந்த பையன் சொன்ன அத்தனை நிகழ்வுகளும் ஒரு காட்சியாய் அவனின் கண்முன்னே தோன்றியது. சின்ன வயதிலேயே இந்த குழந்தைக்கு இவ்வளவு ஒரு மனவேதனையா, பாவம் என்று எண்ணினான். பிறகு கார் நேராக கம்பெனியின் உள்ளே நுழைய ஊழியர்கள் அனைவரும் தன் கைகளில் பொக்கை வைத்துக் கொண்டு நின்றிருந்தனர். அவன் காரை விட்டு இறங்கியதும் அனைவரும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் கூறி திவாகரின் கைகளில் மலர் கொத்தை அளித்தனர். அப்பொழுது அங்கே சாருவும் தன் கைகளில் மலர் கொத்தை வைத்துக் கொண்டு நின்றாள். அப்பொழுது திவாகர் அவள் அருகில் வந்ததும் ஹாப்பி பர்த்டே சார் என்று தழுதழுத்த குரலில் சொல்லியதும் திவாகரோ ஒரு நிமிடம் நிமிர்ந்து சாருவின் கண்களை பார்த்தான். அவளோ அவன் பார்ப்பதை அறிந்ததும் சட்டென்று தலையை கீழே போட்டுக்கொண்டாள். பிறகு அனைவருக்கும் நன்றி கூறிவிட்டு தனது கேபினுக்குள் நுழைந்தான். பிறகு ஈவினிங் 5 மணி அளவில் தனது வீட்டுக்கு புறப்பட்ட திவாகர் தன் அம்மாவை கூட்டிக் கொண்டு வெளியில் சென்றான். அப்பொழுது அவங்க அம்மாவிற்கு வைர நெக்லஸ் மற்றும் ஒரு சில விலையுயர்ந்த பொருட்கள் அனைத்தும் திவாகர் வாங்கி கொடுத்தான். எனக்கு எதுக்குப்பா இதெல்லாம் இப்போ? அம்மா உனக்கு இல்லாம என்னம்மா, போட்டுக்கோ என்று அனைத்தையும் வாங்கி தன் அம்மாவிற்கு கொடுத்தான். அப்பொழுது ஒரு கடையிலிருந்து வெளியில் வந்ததும் திவாகரின் மேல் யாரோ இடித்ததும் அவர் சாரி சொல்லி திரும்பி பார்க்க அங்கே அந்த நபரும் திவாகரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டே நின்றனர். பின்பு அங்கே அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து முறைத்து கொண்டனர். ஏய் துரோகி நீயா என்று அவன் தன் மனதில் எண்ணினான் திவாகர். கோபத்தில் திவாகர் அந்த நபரின் சட்டையை பிடித்து இழுக்கவும் அங்கே சின்ன கலவரம் ஏற்பட்டது. அப்பொழுது அந்நபரின் மனைவி அங்கே வந்ததும் திவாகர் அந்நபரின் மனைவியை பார்த்ததும் கோபத்தில் அவ்விடத்தை விட்டு வெளியே நகர்ந்தான் திவாகர். பிறகு டிரைவரை கார் எடுக்க சொல்லி திவாகரும் அவனின் அம்மாவும் புறப்பட்டனர். அப்பொழுது திவாகரின் அம்மாவோ, சாரிப்பா, என்னால தானே உனக்கு இன்னைக்கு இவ்வளோ கஷ்டம். அப்படியெல்லாம் இல்லம்மா, யாரை பார்க்க கூடாதுன்னு நினைச்சோமோ அவங்கள பார்க்குறபடியா அமைஞ்சிருச்சு, அதுவும் உன்னோட பிறந்த நாள் அதுவுமா என்றதும் பரவாயில்ல விடுமா என்றான் திவாகர். பிறகு சட்டென்று தன் அம்மாவின் மடியில் தன் தலையை வைத்து தன் கண்களை இறுக மூடினான். பின்னர் திவாகரின் அம்மாவோ திவாகரின் தலையில் தன் கையை வைத்து அவனின் தலையை செல்லமாக, அதாவது ஆறுதலாக தடவிக்கொண்டே சென்றார். பிறகு வெண்ணிலாவின் கண்களிலும் கண்ணீர் பெருக்கெடுத்தது. அப்படி என்ன அவங்க வாழ்க்கையில நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இந்த ஸ்டோரி போக போக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதோட இன்னைக்கு இந்த பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பார்க்குற ஒவ்வொருத்தரும் லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நாம் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.